நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் நம்ம அழகுக்காக செடி வளர்க்குறோங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு பயன்படுத்தும் விதமாக தான் நம்ம செடியை வளர்ப்போம். அதில் நீங்கள் சில செடிகள் தேர்வு செய்து வளர்த்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் நிலைத்திருக்குங்க. அது பற்றிய ஒரு சுவாரஸ்யமான 20 செடிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த மாதிரியான வாஸ்து செடி வச்சு வளர்த்துருக்கீங்க என்பதையும் கமெண்ட்டில் பதிவு விடுங்க. அதாக இந்த பதிவில் நாம் வாஸ்து செடியாக மூங்கில் செடி தாங்க. இதுவே பார்த்திங்கன்னா இந்த செடி பலரும் அறிந்த ஒரு வாஸ்து செடின்னே சொல்லலாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா மூங்கில் உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. புகழ், அமைதி மற்றும் செல்வத்தை கொண்டு வருங்க. இது உங்கள் வீடு அல்லது அலுவலக மேசைக்கு ஒரு சிறந்த கூடுதலாக இருக்கலாங்க. இல்லைங்க, நீங்கள் பரிசாக இந்த தாவரத்தையும் ஒரு மங்களகரமான பொருளாக நீங்கள் பரிசளிக்கலாங்க. இந்த ஒரு மூங்கில் செடி பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் உட்புற வடிவமைப்பினுடைய அழகிலேயே மேம்படுத்த உதவுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பண ஆலை செடி தாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் முன் அறையில் தென்கிழக்கு மூலைகளில் பணச்செடிகளை வைப்பது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை எடுத்து செல்வதாக கருதப்படுத்துங்க. உங்கள் வீட்டுக்கு நடைபாதையில் ஒரு மணி ஆலை வைப்பது அதிசயமாக சாதகமான பலன்களை ஏற்படுத்துங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு வாசனை திரவியமாக தெரிவது தாங்க லாவெண்டர். இந்த செடியை நீங்கள் எல்லாருமே அறிஞ்ச செடி தாங்க. இதை நீங்கள் வீட்டில் வைத்து வளர்த்தீங்கன்னா உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்க உதவி செய்யும். உள் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்குதுங்க. உள் பேய்களை கொல்ல உதவுதுங்க. வாஸ்து ஆலை நேர்மறை அதிர்வுகளை இருக்குது. பலவிதமான நரம்புகளை அமைதிப்படுத்துதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லி செடி தாங்க. அமைதியின் மில்லி செடியும் அன்பும் நல்லிணக்கத்தின் உருவமாக இருக்குதுங்க. இதை பார்த்தீங்கன்னா படுக்கறையில் வைத்திருப்பது உங்களுடைய உறங்கும் முறையை மேம்படுத்துங்க. கெட்ட கனவுகளை தவிர்த்து விடுங்க. நீங்கள் தூக்கமின்மை இல்லை இடையிடையே ஓய்வு நேரங்களை அனுபவித்தீங்கன்னா உங்கள் அறையில் ஒரு லில்லி செடியை வைத்திருப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாம்பு போலவே இருக்கக்கூடிய பாம்பு செடி தாங்க. இது உங்கள் வீட்டில் நீங்கள் வாசப்படி வைத்து வளர்த்தீங்கன்னாங்க போதுங்க. நேர்மறை ஆற்றலினுடைய சிறந்த தாவரம் இதுன்னே சொல்லலாங்க. ஜன்னலுக்கு அருகில் வைக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுடைய ஓட்டத்தை மேம்படுத்துது. அறைக்குள்ள அமைதியான சூழ்நிலையும் உருவாக்குது. இது அறையில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை அகற்றுவதற்கு பயன்படுத்தப்படுது. கடாட்சமாக நம்ம வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு செடி தாங்க துளசி. இதுவுமே உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க அளிக்குதுங்க. துளசி இலை பார்த்தீங்கன்னா இந்து கலாச்சாரத்தில் ஒரு புனித இடத்தை கொண்டு இருக்குது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களால் அலங்கரிக்கப்படுதுங்க. துளசி செடியை வீட்டில் வைத்திருப்பது பார்த்தீங்கன்னா நன்மை பயக்குங்க. என்னன்னா இந்த இலைகள் அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிடுது.
பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நம்ப முடியாத ஒரு மஞ்சள் கிறிஸ்தம செடியை வளர்த்திங்கனாவே போதுங்க. இது பார்த்திங்கன்னா திருப்தியும் புத்திசாலித்தனத்தையும் நம்பிக்கையுமே உணர்வையே ஊக்குவிக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா வழக்கமாக ஒரு பிரசாதமாக தான் பயன்படுத்துகிறாங்க. வாழ்க்கையை எளிதாகவும் குறிக்குதுங்க. கூடுதலாக பார்த்திங்கன்னா பௌத்தர்கள் வந்து இது ஒரு சிறந்த கொடுக்கும் விருப்பமாக நம்புகிறாங்க. பார்த்தீங்கன்னா அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த ஆர்கிட் வகை செடிகள் வந்து வெற்றியும் மிகுதியின் சின்னமாக இருக்குதுங்க. நேர்மறை அதிர்வுகளை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. முழு குடும்பத்தினுடைய வளர்ச்சியும் குறிக்கும் விதத்தில் அதில் வீட்டுக்கு சிறந்த வாஸ்து தாவரங்களை இதுவும் ஒன்றுங்க. பார்த்தீங்கன்னா டஃபோட்டல் தாங்க. இது ஒரு மலருங்க. வீட்டிற்கு சிறந்த வாஸ்து தாவரங்களை இதுவும் ஒன்றாக இருக்குது. ஆலை நம்பிக்கை, உண்மை மற்றும் இனிப்பு ஆகியவற்றை குறிக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து விளைச்சலையும் உங்கள் வீட்டில் வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் நடுவது நல்ல பலன்களை அளிக்குங்க. இந்த வரிசையில் நீங்கள் எந்த செடியை பார்க்க போறீங்கன்னா ரப்பர் ஆலை தாங்க. வீட்டிற்கு ரப்பர் செடியை நட்டிங்கன்னா அது மங்களகரமாக சொல்கிறாங்க. வீட்டிற்கு ரப்பர் வாஸ்து செடிகள் நிதி செழிப்பை அளிக்குது. செல்வமும் வணிக வெற்றியை தருவதாக நம்பப்படுதுங்க. நீங்கள் ரப்பர் செடியை தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்க்கணும். இல்லைன்னா அது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி விடும். வாஸ்து செடி வளர்ப்பில் நாம் 11வதாக எந்த செடியை பார்க்க போகிறோன்னா ஜெயின் செடி தாங்க. இது பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் செழிப்பை தருவதாக வளர்ச்சியை குறிப்பதாகவும் அறியப்படுதுங்க. இது நட்பை வளர்க்கும்னு நம்பப்படுதுங்க. வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா ஜெயின் செடியை நீங்கள் தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்க்கணும். வரைக்குமே நமக்கு தெரியாத சில வாஸ்து செடிகளை நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். நம்முடைய வீட்டில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மல்லிகை செடி இருக்காத வீடே இல்லைன்னு சொல்லலாங்க. இதுவுமே ஒரு வாஸ்து செடி தாங்க. மல்லிகை செடியில் பார்த்திங்கன்னா ஒரு இனிமையான மனதை கொண்டு இருக்குதுங்க. இது சில நொடிகள்லேயே பார்த்திங்கன்னா மனநிலையை உயர்த்த உதவுதுங்க. இந்த செடியை பிற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பதட்டம் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுது, தூக்கத்தை தூண்டுதுங்க. பல விஷயங்களை இது உதவியாக இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா மல்லிகை செடி பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றலை இருக்குது. ஒரு உறவின் அன்பை ஊக்குவிக்குதுங்க. தெற்கு நோக்கிய ஜன்னலுக்கு அருகில வீட்டிற்கு வைக்கப்படணுங்க. வெளியில இருந்தால் கிழக்கு அல்லது வடக்கு வடகிழக்கு திசையை நோக்கி இந்த செடியை வளர்த்து வாருங்க. நம்ம பார்த்தோன்னா ஒரு சில வீடுகளை பார்த்தீங்கன்னா கந்திஷ்டிக்காகவும் அது மட்டும் இல்லைங்க சரும பராமரிப்புக்காக வளர்க்கக்கூடிய ஒரு செடியாக இருக்குதுங்க இந்த கற்றாழை. வாஸ்து சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஆலோவேரா செடின்னு வைத்திருப்பது சொல்வாங்க. மிகவும் நன்மை பயக்கக்கூடிய செடியில் இதுவும் ஒன்றுங்க. வீட்டில் உள்ள ஆலோவேரா செடி பார்த்திங்கன்னா வீட்டில் ஆக்சிஜன் அளவை மேம்படுத்த உதவுது. வீட்டின் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் செழிப்பு ஓட்டத்தை வழி நடத்துதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா வீட்டில் நேர்மறையை ஈர்க்க இந்த செடியை நீங்கள் பயன்படுத்தலாம். பார்த்திங்கன்னா வாஸ்து செடி வளர்ப்பில் பற்றி நாம் முக்கிய கவனம் கொள்ள வேண்டிய செடிகளை பார்த்தோம். எளிதாகவே பராமரிப்பு குறைந்தவாக நம்ம கொடுத்தாலும் எளிதில் வளரக்கூடிய செடியாக இருக்குதுங்க கோல்டன் போத்தஸ். இது பார்த்திங்கன்னா வீட்டிற்கு ஏற்ற வாஸ்து செடியாக இருக்குது. நேர்மறை ஆற்றலை பரப்புவதற்கும் செல்வத்தை ஈர்ப்பதற்கும் பெயர் பெற்ற செடி தாங்க இந்த கோல்டன் போத்தஸ். உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை அழித்து இயற்கையான காற்றை சுத்திகரிக்கக்கூடிய காரணியாக இந்த செடி செயல்படுது. செடியோட இலைகள் பார்த்தீங்கன்னா பதட்டத்தையும் மன அழுத்தத்தையும் நிவாரணம் அளிக்குதுங்க. அவற்றை உங்கள் வீட்டில் வடகிழக்கு மண்டலத்தை வைத்து வளர்த்திங்கன்னா நல்ல விதமான பலன்களை நிறைய அளிக்கக்கூடிய செடியில் வாஸ்து செடி இது ஒரு முக்கியமான இடத்தை பெறுது. பார்த்தீங்கன்னா பியோனி செடி தாங்க. அன்பையுமே நம்பிக்கையும் குறிக்கும் ஒரு அழகான பூக்கும் தாவரமாக தாங்க இந்த செடி அமையுது. வீடுகளில் பார்த்தீங்கன்னா தோட்டங்களிலுமே பியோனிகள் கவர்ச்சிகரமானதாக தெரியும். மேலும் பார்த்தீங்கன்னா உறவுகளை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ள செடி இதுன்னே சொல்லலாங்க. நேர்மறையான நம்பிக்கையை கொண்டு வர உங்கள் வீட்டில் நீங்கள் தென்மேற்கு மூலையில் இந்த செடியை வைத்து வளர்த்துவாங்க. காதலையும் அதிகரிக்கவும் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அழைக்கவும் இந்த செடி உங்களுக்கு துணையாக நிற்குங்க. பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஒரு தெரிஞ்ச செடி தாங்க இந்த சாமந்தி செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வருது. இந்த செடியை வைக்க வளர்க்க சிறந்த திசை பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு திசைங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நுழைவாயில வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொண்டு வர உதவுதுங்க. பார்த்தீங்கன்னா எல்லோரோட வீட்டிலுமே பூஜைக்காக நம்ம வளர்க்கக்கூடிய செடி தாங்க செம்பருத்தி செடி. இந்த செடியுமே வீட்டிற்கு ஏற்ற வாஸ்து தாவரங்களை ஒன்றாக இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நேர்மறையான துடிப்பான ஆற்றலை பரப்ப உதவுது. செடியை வைப்பதற்கு சிறந்த திசை பார்த்திங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு திசை தாங்க. இது பார்த்திங்கன்னா மங்கள தோஷத்தை நீங்க உதவி செய்யுது. நம்ம பார்த்தோம்னா அரேக்கா பானை தாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா பாக்கு பனை செடிகள் எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறையை ஈர்க்க உதவுதுங்க. வீட்டில் வசிக்கும் அனைத்து குடும்ப உறுப்பினர்களுக்குமே அமைதியுமே செல்வத்தை ஈர்த்து தருது. வீட்டில் பார்த்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைத்து வளர்த்துவாங்க. நம்ம பார்த்தோன்னா நம்முடைய வீட்டில் எந்த செடி இல்லாமல் இருக்கலாங்க. ஆனால் ஒரு ரோஜா செடியாச்சும் வச்சு வளர்ப்போங்க. விண்வெளி வெளிச்சிக்கு மகிழ்ச்சிக்கும் செழிப்பையுமே கொண்டு வரக்கூடியதாக ரோஜா செடி பார்த்திங்கன்னா வாஸ்துவின்படி மங்களகரமாக சொல்லியிருக்காங்க. சிறைவாசிகளை மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை குணப்படுத்துதலையும் இருக்குதுங்க. வீட்டில் தென்மேற்கு மூலையில தான் ரோஜா செடி வைத்து வளர்க்கணுங்க. அதன் மூலம் பார்த்திங்கன்னா நன்மைகள் முழுமையாக அனுபவிக்க சிறந்த இடமாக சொல்லியிருக்காங்க. வரிசையில் நாம் இறுதியாக பார்க்கக்கூடிய வாஸ்து செடி பார்த்திங்கன்னா லட்சுமி கமல் தாங்க. சிவப்பு முனை லட்சுமி கமல்னு சொல்லுவாங்க. வாஸ்துவின் படி பார்த்தீங்கன்னா வீடுகளில் இல்லைன்னா பணியிடங்களில் மூலபய ரீதியாக வைக்கப்படும் போது இது செழிப்பு, நேர்மறையும் ஆன்மீக வளர்ச்சியும் கொண்டு வருங்க. ஞானம் இல்லாதவங்களுக்கும் இந்த செடி செல்வமும் செழிப்பின் தெய்வமாக கருதப்படுதுங்க.
மகாலட்சுமியினுடைய வடிவம்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் நாம் குறிப்பிட்ட சில செடிகள் உங்களுக்கு தெரிந்ததாக இருக்கும், பல செடிகள் தெரியாததாக கூட இருக்குங்க. நீங்களும் இந்த வாஸ்து செடிகளை உங்கள் வீட்டில் வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டினுடைய செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்களும் பெருக்கலாங்க. உங்களுடைய வீட்டில் தொடர்ந்து பிரச்சனையாக இருக்குது, இல்லாத தொழிலில் எந்த முன்னேற்றமும் ஏற்படலைன்னு நினச்சிங்கன்னா கந்திஷ்டி தொடர்பான குறைபாடுகள் இருக்குங்க. அதை போக்கக்கூடிய ஒரு சிறந்த வழிதாங்க karungali மாலையை பயன்படுத்துவது. karungali மாலையை வாங்க விரும்பினா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.